அனைவருக்கும் வணக்கம். இன்று வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். பதினெட்டாம் நூற்றாண்டில் sivagangai சீமையை ஆண்ட தனது கணவர் முத்துவடுகநாதரை ஆங்கிலேய படைகள் கொலை செய்த போது ராஜ்யத்தை இழந்து தலைமறைவாகி விருப்பாச்சி கோபால நாயக்கர் அவர்களின் உதவியால் விருப்பாச்சி சென்றார். ஐதர் அலிவின் ஐதர் அலியின் உதவியுடன் பெரும்படை திரட்டி பின்னாளில் ஆங்கிலேயரை வென்று ராஜ்யத்தை கைப்பற்றினார். ஆங்கிலேயரை வீழ்த்திய முதல் இந்திய ராணி என்ற பெருமையை பெற்றவர் நம் வேலு. ராமநாதபுரம் சமஸ்தானம். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாம் ஆண்டு மன்னர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் முத்தாத்தாள் நாச்சியார் அவர்களுக்கும் செல்ல மகளாக பிறந்தார் வேலு நாச்சியார். இளம் வயதிலேயே வீரம் மிக்கவராக இருந்தார். வில்லும் வாளும் வளரியும் சிலம்பமும் கற்று தேர்ந்திருந்தார். பல மொழிகள், குறிப்பாக தமிழ், உருது, சமஸ்கிருதம், பிரெஞ்சு போன்றவற்றில் புலமை கொண்டிருந்தார். அப்போது sivagangai சீமை சசிவர்ண தேவரால் ஆளப்பட்டு வந்தது. அவருடைய மகன் முத்துவடுகநாத தேவர். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் வேலு நாச்சியார் அவரை மணந்து கொண்டார். வேலு நாச்சியாருக்கும் முத்துவடுகநாதருக்கும் மகளாக வெள்ளச்சி நாச்சியார் பிறந்தார். ஆங்கிலேயரின் சதி. ஆற்காடு நவாப் அப்போது மதுரையை ஆண்டு கொண்டிருந்த நாயக்கர் வசமிருந்து மதுரையை கைப்பற்றி ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். பிரிட்டிஷ் படைகள் ஆற்காட்டு நவாபுடன் கைகோர்த்து கொண்டன. sivagangai சீமையும் ராமநாதபுரமும் ஆற்காடு நவாபிற்கு கப்பம் கட்ட மறுத்தன. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் ஒரு நாள் முத்துவடுகநாதர் வழக்கம்போல் காளையார் கோயிலுக்கு வழிபடச் சென்றார் தன் இளைய மனைவியுடன். அந்த சமயம் பார்த்து ஆங்கிலேய படைகள் கோட்டைக்குள் நுழைந்தன. அதே நேரத்தில் காளையார் கோயிலுக்குள் ரகசியமாக மற்றொரு ஆங்கிலேய படை மன்னரை தாக்க முற்பட்டது. போரை சற்றும் எதிர்பாராத மன்னர் கொடூரமாக கொல்லப்பட்டார் காளையார் கோயிலின் வாசலில். கோயிலை சூறையாடிவிட்டு ஆங்கிலேய படைகள் சென்றுவிட்டன. மன்னரின் மரண செய்தியை கேட்டு அதிர்ந்து போன வேலு அவர்கள் வேலு நாச்சியாரை வேலு என குறிப்பிடுவது வழக்கம். ஸோ மன்னரின் மரண செய்தியை கேட்டு அதிர்ந்து போன வேலு தனது தளபதி தளவாய் தாண்டவராய பிள்ளையின் உதவியுடன் தனது மகள் வெள்ளச்சியுடன் விருப்பாட்சிக்கு சென்றடைந்தார். அங்கு கோபால நாயக்கர் தன் மகள் போல் வேலு வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தார். பின்னர் மருது சகோதரர்களும் ஒரு வழியாக அவ்விடம் வந்து சேர்ந்தனர். தன் விசுவாசி உடையாள் ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்ட செய்தி வேலு வேலுவிற்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னாளில் பெண்களையெல்லாம் திரட்டி ஒரு படையை உருவாக்கும் போது அப்படைக்கு உடையாள் படை என பெயரிட்டார் வேலு நாச்சியார். அப்படையிலிருந்த அனைத்து பெண்களுக்கும் போர் பயிற்சி வழங்கப்பட்டது. இப்படைக்கு தளபதியாக குயிலி என்ற பெண்ணை நியமித்தார் வேலு.
ஐதர் அலி பின்னாளில் காலாள் படையையும் குதிரை படையையும் அழித்து உதவினார் வேலுவிற்கு. எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வேலு தயாரானார் தன் படைகளோடு. விஜயதசமி போர் தந்திரம். ஒவ்வொரு ஆண்டும் விஜயதசமி அன்று சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பெண்களும் sivagangai அரண்மனையில் இருக்கும் ராஜராஜேஸ்வரியின் சிலையை தரிசிப்பது வழக்கம். அன்றும் அதேபோல் ஆங்கிலேய படை அனுமதி தந்திருந்தது. கோட்டை வாயில்கள் திறக்கப்பட்டிருந்தன. அந்த சமயம் பார்த்து குயிலியும் உடையாள் படையும் கோட்டைக்குள் மக்களோடு மக்களாக ஊடுருவச் செய்வதே வேலுவின் திட்டம். மருது வீரர்கள் வேலு, குயிலி, உடையாள் படை அந்நாளுக்காக காத்திருந்தனர். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு விஜயதசமி நன்னாளில் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்களுடன் sivagangai அரண்மனைக்குள் கோட்டைக்குள் நுழைந்தனர் நம் வீரர்கள். தக்க சமயத்தில் உடையாள் படை ஆங்கிலேய படையை தாக்க தாக்கத் தொடங்கியது. அந்நேரத்தில் குயிலி கோயிலின் பின்னால் இருந்த ஆங்கிலேயரின் ஆயுத படையை நோக்கி ஓடினார். கோயிலில் வைக்கப்பட்டிருந்த நெய்யை தன் மேனியெங்கும் பூசிக்கொண்டு தன் உடலில் தீயை பற்ற வைத்து கொண்டு ஆயுத கிடங்கை நோக்கி ஓடினார். ஆயுத கிடங்கிற்குள் குதித்தார். ஆயுத கிடங்கு வெடித்து சிதறியது. இதை சற்றும் எதிர்பாராத வேலு மிகவும் வருத்தமுற்றார். இருப்பினும் தளர்ந்து விடாமல் போராடி ஆங்கிலேய படையை வீழ்த்தினார். பின்னர் பத்து ஆண்டு காலம் sivagangai சீமைக்கு நல்லாட்சி கொடுத்தார். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நோய்வாய்ப்பட்டு உயிர் துறந்தார் வேலு. வேலு நாச்சியார் நாமம் வாழ்க, அவர் புகழ் என்றும் வாழட்டும்.